அண்ணன்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். நல்லா இருக்கீங்களா? என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தங்கைகள், தாய்மார்கள் அதிக எண்ணிக்கையிலே வந்திருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள், சகோதரர்கள் அதிக எண்ணிக்கையிலே இங்கே வருகிறார்கள். காலங்காலமாக திமுக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகளை ஏமாற்றி வருகிறது. பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் ஏமாற்றி வருகிறது. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் ஏமாற்றி வருகிறது. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய சமுதாயங்கள் அத்தனையும் திமுக தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. இது ஏதோ நான் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது. திமுகவை அகற்ற வேண்டும். நாலரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே ஒரு கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரர்கள் தாய்மார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இது ஏதோ நான் விளம்பரத்துக்காக நான் வரவில்லை, நான் ஓட்டு கேட்க நான் இங்க வரவில்லை. வந்த நோக்கமே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டிலே நடைபெற வேண்டும். அதை விட முக்கியம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுக்க. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவை நீங்க முதல்ல எடுத்துருங்க. ஏன் வரக்கூடாது என்று சொன்னால் ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கிறது. நான் நாலரை ஆண்டு காலம் திமுகவுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீர்கள். அதை விட முக்கியம் என்னவென்றால், கடந்த மூன்று தேர்தல்களில் நீங்கள் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாய்ப்பு அளித்து வாக்களித்து நீங்கள் அவர் வெற்றியை கொடுத்தீர்கள். ஏதோ போன தேர்தல் மட்டும் கிடையாது, நீங்கள் சிந்திக்க வேண்டும் தமிழக மக்கள். மூன்று தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் திமுகவுக்கு நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள்.
நினைத்து பாருங்கள், முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள் திமுக வெற்றியை கொடுத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? பட்ட நாமம், துரோகம், கஞ்சா, சாராயம், பெண்களுக்கு எதிரான ஒரு சூழல். ஆக அடுத்த தேர்தலிலும் நீங்கள் திமுகவுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகள் எதிர்காலம். நான் இந்த கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி, அந்த கட்சியா, இந்த கட்சியா, இந்த ஜாதியா, அந்த சமுதாயமா, அந்த மதமா, அதெல்லாம் நான் பேசல. நான் இங்க ஒன்னே ஒண்ணு நீங்க ஞாபகம் வச்சுக்க, தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக சாராயம் மது விற்பனை செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின் எல்லாமே போதை பழக்கம், போதை பொருட்கள் விற்கின்ற மாநிலம் முதன்மை தமிழ்நாடு. சரளமா கிடைக்குது. வேற எந்த மாநிலத்திலும் அந்த சூழல் கிடையாது. ஏதாவது சொல்லுவாங்க அந்த காலத்துல பஞ்சாப்ல தான் அவ்வளவு மோசமா இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு இந்தியாவுல பஞ்சாபை விட மோசமான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் கீழே தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் மீண்டும் சொல்றேன், நான் ஒரு டாக்டர், மருத்துவம் எனக்கு தெரியும். இப்ப குடிச்சிட்டு வந்தானா வீட்டுக்கு வந்தானா தெரியும், நாத்தடிக்கும். ஆனா போதை ஊசியோ போதை மாத்திரையோ போதை பவுடரோ போட்டுட்டு வந்தானா தெரியறதுக்கே உங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். உங்க புள்ள இதுல இந்த பழக்கம் இருக்குன்னு தெரியறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷம் முடிச்ச உடனே அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏன்னா தெரு தெருவா கிடைக்குது, தெரு தெருவா கிடைக்குது. காவல்துறை தெரியாம யாராவது ஒரு பொருளை கஞ்சா விற்க முடியுமா? ஒரு போதை மாத்திரை விற்க முடியுமா? சாதாரணமா இதை அகற்றலாம். எங்ககிட்ட ஆட்சி மட்டும் இருந்ததுன்னா ஆறு மாதம் வேணாம், எனக்கு ஆறு நாள்ல தமிழ்நாட்டிலே ஒரு சொட்டு சாராயம் இல்லாம, ஒரு போதை பொருட்கள், ஒரு பொருள் கஞ்சா இல்லாம ஒரு சூழலை என்னால உருவாக்க முடியும். இதை நான் சும்மா நான் சொல்லல, என்னால முடியும். சாதாரண செயல் இது. ஆனால் திமுக நிச்சயமா முதலமைச்சர் ஸ்டாலினால அது முடியல. ஏன்னா இந்த போதை பொருட்கள் போதை பொருட்கள் விற்கிறது யாரு? திமுக தான் விற்கிறாங்க.
திமுக தான் விற்கிறான். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏதோ நான் திமுக கிட்ட வந்து நான் குறை சொல்லணும் அப்படிதான் அந்த கூட்டம் நடத்தல. புள்ளி விவரமா நான் சொல்றேன், புள்ளி விவரமா நான் சொல்றேன். இன்னைக்கு சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, விவசாயத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, சிறுபான்மை சமுதாயத்திற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, எல்லா இடஒதுக்கீடுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, தொழிலாளர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, இளைஞர்களுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. நேற்று ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில பேசுறாரு. என்ன பேசுறாரு? நாங்கள் வாக்குறுதியை தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நிறைவேற்றி விட்டோம். எவ்வளவு பெரிய ஒரு பொய் சொல்லிட்டு இருக்கார் ஸ்டாலின். ஏன் தமிழ்நாடு விட்டுடுங்க, இந்த மாவட்டம் எடுத்துங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் எடுத்துங்க. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மா விவசாயிகள் அதிக அளவில் இருக்கின்றார்கள். இங்க இருந்துதான் ரோஜா பூ உலகம் முழுவதும் ஒரு காலத்துல போச்சு, தள்ளி பக்கத்துல இருந்து. ஆனா இன்னைக்கு கோடிக்கணக்கான ரோஜா பூக்கள் ஏற்றுமதி செய்தார்கள். இன்னைக்கு பார்த்தா லட்சக்கணக்கு. காரணம் யாரு? திமுக. அடிப்படை வசதி கூட கிடையாது. இதை ஏற்றுமதி செய்கின்ற அந்த தரத்தை திமுக உருவாக்கிய தவறிவிட்டது திமுக. இது சாதாரணமா செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, தெரியும். கிருஷ்ணகிரி மாவட்டம்னா கிரனைட் கொள்ள, தாது மணல் கொள்ள, தாது மணல் கிரனைட் கொள்ள, மணல் கொள்ள, எம் சாண்ட் ஆயிரக்கணக்கான டன் இங்க பக்கத்துல கர்நாடகா எடுத்துட்டு போறாங்க. இங்க நம்முடைய இயற்கை வளத்தை அழிச்சு ஒழிச்சு. ஆனா கேட்டா அபராதம் போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. எவ்வளவு அபராதம் போட்டானுங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி. கொள்ளடிச்சது எவ்வளவு? முப்பதாயிரம் கோடி. ஃபைன் போட்டது எவ்வளவு? முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி. அந்த முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடியும் தவணை முறையில கட்டலாமா? ஃபைன் கட்டுறது. நீங்க கடன் வாங்குறீங்கன்னா தவணை முறையில கட்டினா விட்டுடுவானுங்களா? ஒரு மாசம் கட்டலன்னா வந்து நிப்பான் உன் வீட்டுல, உன் வீட்டை பிடிங்க எடுத்துருவான், இல்ல டிராக்டரை பிடிங்க எடுத்துருவான், எல்லாத்தையும் வண்டியை பிடிங்க எடுத்துருவான். ஆனா இங்க முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு கிரனைட்டை கொள்ளடிச்சுக்கிட்டு அவனுக்கு போடுறது வெறும் முன்னூத்தி இருபத்தோரு கோடி ஃபைனை போட்டு அதையும் தவணை முறையில கட்டலாம். இன்னைக்கு எவ்வளவு நாளா கட்டியிருக்காங்க? எவ்வளவு தெரியுமா கட்டியிருக்காங்க? இருபது லட்சம் ரூபாய் கட்டியிருக்காங்க. இப்படியெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு போன காரணம் திமுக, ஊழல் திமுக, லஞ்சம் திமுக. இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது ஓசூர் மாநகராட்சி. மாநகராட்சி சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்னா இது நகராட்சி கூட தகுதியற்ற ஒரு நகரமா இருக்கு. இந்தியாவிலேயே மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற நகரம், முதன்மை நகரம் ஓசூர். இந்தியாவிலே the fastest growing city in India Hosur. ஆனா அதற்கேற்ப கட்டுமானங்கள் இருக்கிறதா? அடிப்படை வசதிகள் இருக்கிறதா? சாலைகள் இருக்கிறதா? குடிநீர் இருக்கிறதா?
ஒண்ணுமே கிடையாது, அடிப்படையே கிடையாது. காரணம் திமுக. உங்களுக்கு எல்லாம் நிர்வாகம் தெரியல, விட்டுட்டு போங்கய்யா, எங்க கிட்ட விடுங்கய்யா. தமிழக மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இப்ப பார்த்தாலும் டிராமா நடிச்சுக்கிட்டு, நாடகம் நடிச்சுக்கிட்டு, முதலமைச்சர் காலையில வருவாரு, ஒரு ரெண்டு மணி நேரம் காட்சி கொடுப்பார். ஆக்ஷன் டேக் கட் கேமரா. என்ன நடக்குது? என்ன நடக்குது? பொய்ய சொல்லி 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 நாங்க நிறைவேற்றிட்டோம், நிறைவேற்றிட்டோம், நிறைவேற்றிட்டோம். என்னையா நிறைவேற்றிட்டீங்க? யார் யா? ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்கள் படித்த இளைஞர்கள் வேலை இல்லையா? நீங்க ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சி வந்தவுடன் ஐம்பது லட்சம் தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம். எத்தனை பேர் வேலை கொடுத்தீங்க? ஒண்ணுமே கிடையாது. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் ஆட்சி வந்தவுடன் மூன்று லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம், காலியான வேலைகள் மூன்றரை லட்சம் வேலைகளை உருவாக்குவோம். எத்தனை உருவாக்குனீங்க? ஒரு வேலை கூட உருவாக்கல. எத்தனை நிரப்புனீங்க? நாற்பத்தி நாலாயிரம் பேர். அந்த நாற்பத்தி நாலாயிரத்துல பதினையாயிரம் பேர் வந்து தற்காலிகம். ஆக அவங்க சொன்னது ஒன்றை கூட செய்யாத திமுக ஆட்சியில இருக்கணுமா, வரணுமா? மீண்டும் வரவே கூடாது, வரவே கூடாது, வரவே கூடாது. ஏன்னா இவங்க செய்யறது சாதாரண துரோகம் கிடையாது. அத்துணை வர்க்கத்திற்கும், அத்துணை உழைக்கின்ற வர்க்கத்திற்கும் துரோகம் செய்த திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், போ வேண்டும். இவர்கள் ஆட்சி செய்கின்ற தகுதி அற்றவர்கள், தகுதி இழந்தவர்கள். ஆனா என்ன பண்ணுவாங்க? நாங்கள் தான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர். சரி, என்ன பண்ணுவீங்க? என்ன செய்வீங்க?